ஆம் கோவிந்தரே, ஏன் யுத்தத்தில் பங்கெடுத்தேன் என்று எண்ணுகிறேன். இதனால் என்ன லாபம் பெற்றேன்? தாம் தமது அற்புத லீலைகளைக் கொண்டு மனிதரில் மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கலாம், தர்ம மார்க்கத்தை புலப்படுத்தி இருக்கலாம்.
என்னுடைய லீலை கொண்டு மனிதரின் ஆத்மாவில் மாற்றத்தை ஏற்படுத்த இயலாது. ஆத்மா பரமாத்மாவின் அங்கமாகும். ஒவ்வொருவரின் ஆத்மாவும் சுதந்திர உணர்வு கொண்டது. தேர்ந்தெடுப்பது தர்மத்தின் வழியையா அதர்மத்தின் வழியையா என்பதை அந்த ஆத்மாவை தீர்மானிக்க வேண்டும். தேர்ந்தெடுக்கும் அந்த முடிவினை எந்த லீலையாலும் மாற்ற இயலாது. இதில் ஆச்சரியம் ஒன்றுண்டு சகி. மனிதன் சுதந்திரமானவன். ஆனால் அவன் தன் அறிவை கொண்டு சிந்திப்பதில்லை. அவன் தர்மத்தை பற்றியோ அதர்மத்தை பற்றியோ எண்ணுவதில்லை. அவன் செய்வதெல்லாம் ஒன்றே. தன்னை விட அதிக சக்தியை கொண்டவனுடைய உயர்ந்த ஸ்தானத்தில் வீற்றிருப்பவனுடைய வழியில் நடக்கத் துவங்குவது, எண்ணிப் பாராமல் போற்றுவது. இது தந்தை மகனுக்கிடையில் நடக்கிறது.